இந்த பதினோராவது உலக சர்வதேச யோகா தினத்தில் மிக சிறப்பாக உலகெங்கும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் மோடி அவர்களால் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு துவங்கப்பட்டு இன்று வரை இது அ, அ, சிறப்பாக அ, நடைபெற்று கொண்டிருக்கிறது. நெய்வேலி மனவளக்கலை மற்றும் இந்திரா நகர் டைமண்ட் நகர் தவமையம் மூலமாக இந்திரா நகரில் உள்ள ஹோலி கிராஸ் பள்ளியில் மிக சிறப்பாக யோகா தினம் கொண்டாடப்பட்டு கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த சர்வதேச யோகா தினத்தில் உலக சமுதாய சேவா சங்கம் மூலம் இணைந்து த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தின் மூலமாக யோகா பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு மிக சிறப்பாக கற்றுக் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. மாணவர்களின் திறமையை அந்த நம்மளுடைய அவர்களுடைய திறமை, அவர்களுடைய உடல்நலத்தை ம- மையமாக கருத்தில் கொண்டு இந்த பயிற்சியானது மிக சிறப்பாக நெய்வேலி மனவளக்கலை மற்றும் உலக சமுதாய சேவா சங்கத்தின் மூலமாக தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் மிக சிறப்பாக இதை ச- கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இதுக்காக உலக சமுதாய சேவா சங்கத்துக்கும் நெய்வேலி மனவளக்கலை மன்றத்துக்கும் இந்திரா நகரில் உள்ள டைமண்ட் நகர் டைமண்ட் நகர் தவ மையத்துக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.